நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா பாசம் வச்சிருக்காரா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியல. அதான் ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வேணாம் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏத்தி விட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரூ. 1,00,000 ஆட்டைய போட வச்சாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க 2 பேரோட சுயரூபத்தையும் நம்ம மல்லியோட அண்ணி இருக்காங்க பார்த்தீங்களா, நாகோ, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் அவமானப்படுத்தினாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நேரா கிளம்பி அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க. ஆனா நம்ம நாகோ இருந்துட்டு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதை மட்டும் கேளுங்க, நீங்க வீட்டுக்கு போய் உங்க தங்கச்சிங்களை பார்த்துக்கோங்க, அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இங்க நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து இருந்துட்டு இருந்திருக்காங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா 2 பேருமே செய்யற ஒரு அட்டகாசத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து இப்போ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த வீடியோ எல்லாத்தையுமே பாருங்க விஜய் தம்பி, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல யார் தப்பு பண்ணிருக்காங்க யார் தப்பு பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்பெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொண்டு வந்து கொடுத்ததுனால ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக வந்து இந்த கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கண்டிப்பாக அதை பிரித்து பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையான கிஃப்ட் கிடையாது, அது வெண்பா வந்து கொண்டு வந்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்ததாக விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே கோவத்திலே தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது மற்ற விஷயமா இருந்தால் பரவாயில்ல, பண விஷயம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம நாகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசும்போது எதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்கா ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு டைம் தான் விஜய் தம்பி நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, இங்கே மல்லி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக நினைச்சிட்டு இருக்கீங்க, மல்லி ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டு அவளோட அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டமும் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் கைவிட மாட்டீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க மேலே நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமலும் இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த நாகு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நீங்க சொல்ற கதையெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நான் சொல்ற கதையெல்லாம் கேட்க தேவையில்ல, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் ஒரு வீடியோ அனுப்புறேன், அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது இந்த ரஞ்சிதா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல போய் மல்லி பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க் புக் ஓப்பன் பண்ணி அதில் பணத்தை டெபாசிட் பண்ணது, இப்படி எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கா. கடைசியில் என்ன இந்த ரஞ்சிதா கூட சேர்ந்து ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சிக்கிக்க போறான். அதாவது நாகு இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை இந்த வீட்டில் நிரந்தரமா வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கான காரணம் இப்போ மல்லி இங்கே செட்டில் ஆனாதான் நம்ம அங்கே செட்டில் ஆக முடியும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.